சிவசிவா. அனைவருக்கும் வணக்கம். மக்களே, நண்பர்களே, அன்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம வந்து பொது தகவல்கள், அதாவது நம்ம General knowledge ஏற்கனவே வந்து சில பதிவுகள்லாம் நம்ம வந்து ஒரு நல்ல நல்ல தகவலெல்லாம் வந்து அடியன் வந்து வாசிச்சிருக்கேன், எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து ஒரு நல்ல அழகான முக்கியமான பொது தகவல்கள் இது அனைவருக்கும் தேவைப்படும். அதுவும் சிறுவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து போட்டு காட்டுங்க. பெரியவங்களுக்கும் வந்து எக்ஸாம்லாம் போகிறவங்களுக்கு ஜென்ரல் நாலேஜில் இன்டர்வியூக்கெலாம் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரலாம். அதனால வந்து இதெல்லாம் தேவைப்பட வேண்டிய ஒரு தகவல்கள். மேலும் வந்து அடியனை பற்றி முன்னுரையாக வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அடியன் வந்து யோகா ஆசிரியர் ஏ ரவி. என்னுடைய பெயர் வந்து ஏ ரவி. யோகா வல்லபா, யோகா சிரோமணி, யோகா ரத்னா, யுவஸ்ரீ. கடந்த 1987ஆம் வருடத்திலிருந்து வந்து யோகா பயிற்சி கொடுத்துட்டு வரேன். இங்கே சென்னையில் வந்து யாருக்காவது வந்து யோகா பயிற்சி தேவைப்பட்டதுன்னா நேரடியாக வந்து வீட்லேயே வந்து எடுத்துருவேன். என்னுடைய கைபேசி எண் வந்து 9840104526 என்ற கைபேசி எண்ணுக்கு வந்து கால் பண்ணுங்க. நேரடியாகவே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். எல்லா ஏஜஸ்க்கும், ஆல் ஏஜஸ், அதாவது முதியோர்கள், அதாவது 100 வயசு இருந்தால் கூட கால் பண்ணுங்க, பேஷண்ட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்க. எல்லோரும் வந்து யோகா பண்ணலாம். யாரும் வந்து இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்ல, எல்லோருக்கும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து கிளாஸ் எடுத்துருவோம். சரிங்களா? கால் பண்ணுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 1985லேருந்து இப்போ வந்து உலக அமைதி காப்பாளரும் கூட 1985ஆம் வருடத்துலேருந்து ஒரு 3 லட்சம் கிலோமீட்டர் சைக்கிள்லையும், அதான் மிதிவண்டிலையும் ஒரு 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து இருசக்கர வாகனம் மோட்டார் பைக்லையும் இந்தியாவில் பல மாநிலங்களில் பல ஊர்களில் வந்து பயணிச்சிருக்கேன். உலகம் வெப்பமயமாகக்கூடாது, போர் இல்லா உலகம், குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது, கல்வி, மருத்துவம், சுகாதாரம், அணு ஆயுதம் ஒழிப்பு, உலகம் வெப்பமயமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், செடி வளர்க்குறது, மரம் வளர்க்குறது போன்ற மற்ற நிறைய தகவலோட சேர்த்து வந்து இந்த பயணம் வந்து மேற்கொண்டிருக்கேன். இப்போ பயணம் மேற்கொண்டு தான் இருக்கேன். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளா வந்தது. 144 வருஷத்துக்கு ஒரு முறை. அது வந்து அடியன் வந்து ஒரு 5100 கிலோமீட்டர் இங்கேருந்து ஒரு 10 மாநிலங்கள் சுற்றி வந்திருக்கேன். அதில் வந்து போயிட்டு வந்ததுலேருந்து இதை பாருங்க, எல்லாருக்கும் வந்து இந்த தீர்த்தம், இதை பார்த்துட்டு இருக்கவங்களாம் இந்த தீர்த்தம் வந்து மகா கும்பமேளாவோட திரிவேணி சங்கத்தோட தீர்த்தம் எல்லாருக்கும் தெளிச்சதா நினைச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய். எத்தனை பேர் வந்து இந்த தீர்த்தத்தை வந்து ஃபீல் பண்ணீங்கன்றது எனக்கு கமெண்ட்ல போடுங்க. டக்குன்னு எனக்கு ஞாபகம் இருந்தது, அதனால தான் வந்து இந்த தீர்த்தத்தை பக்கத்துலயே எடுத்துட்டு இது பாருங்க இந்த தீர்த்தம். இது திருப்பி வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா 144 வருஷம் ஆகும். அதனால வந்து வரும் பதிவுலெல்லாம் கூட இதை வந்து காட்டுறதுக்கு இருக்கேன். அது இல்லாமல் இந்த வேலையும் வந்து ஃபீல் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரி, இப்ப நேரா வந்து நம்ம தகவல் உள்ள போவோம். சரிங்களா? ஸோ சந்தோஷமா? இப்போ முதல் 3 நிமிடம் வந்து நீங்க இதெல்லாம் ஃபீல் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்து வந்து நம்ம நேரா வந்து பொது தகவல்களுக்குள்ள வந்து நம்ம நேரா சென்று விடுவோம்.
இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு கழகம், அதாவது நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி எங்கே உள்ளது அப்படின்ற கேள்விக்கு விடை வந்து பூனா அருகே கடக்வாஸ்லா என்னும் இடத்தில் உள்ளது. பூனா அருகே கடக்வாஸ்லா என்னும் இடத்தில் உள்ளது. அடுத்த கேள்வி, தஸ்லீமா நஸ்ரின் எழுதி மிகவும் சர்ச்சைக்குள்ளாகிய நாவலின் பெயர் என்ன? லஜ்ஜா. இதுதான் பதில். ஒருவரே இரு மாநிலங்களின் கவர்னராக ஒரே சமயத்தில் நிர்வாகம் செய்யலாமா? செய்யலாம். வெல்த் ஆஃப் நேஷனல் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? Adam Smith. Mouse, MOUSE, mouse என்ற சொல் எதில் பயன்படுத்தப்படும் சொல்லாகும்? கம்ப்யூட்டரில் பயன்படுத்தப்படும் ஒரு துணைக்கருவியாகும். நம்ம எல்லாரும் வந்து மவுஸ் யூஸ் பண்றோம். மவுஸ்னா எலி. <laughs> பட் இப்ப பாத்தீங்கன்னா மவுஸ் என்ற சொல் எதில் பயன்படுத்தப்படும் சொல்லாகும் அப்படின்றது கேட்கறாங்க. சொல்லு. அப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டரில் பயன்படுத்தப்படும் ஒரு துணை கருவியாகும். இப்போ கீபேட் இருக்கு, மானிட்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லைங்களா? இது வந்து துணை கருவியாகும். பொருளாதாரத்தின் தந்தை யார்? பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. Jallianwala Bagh படுகொலைக்கு காரணமாயிருந்த பஞ்சாப் கவர்னரை கொன்ற இந்தியர் யார்? அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமாயிருந்த பஞ்சாப் கவர்னரை கொன்ற இந்தியர் யார்? சர்தார் உதாம் சிங். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் மாநில ஆளுநர் யார்? சரோஜினி நாயுடு. சரியான பதில். இந்தியா சுதந்திர அடைந்த பின் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக பணியாற்றிய முதல் பெண்மணி யார்? சுசேதா கிருபலானி. சுசேதா கிருபலானி. ஹாக்கி விளையாட்டில் ஒரு குழுவில் எத்தனை பேர் இருப்பார்கள்? 11 பேர் இருப்பார்கள்.
சூரிய கிரகணம் எப்போது ஏற்படும்? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் வரும்போது. ஆங்கிலத்தில் EMS என்று நினைவில் கொள்ளலாம். Earth Moon Sun. சந்திர கிரகணம் எப்போது ஏற்படும்? சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் பூமி வரும்போது. ஆங்கிலத்தில் MES என்று நினைவில் கொள்ளலாம். Moon earth Sun. சூரிய கிரகணம் வந்து எர்த் மூன் சன்னு, சந்திர கிரகணம் வந்து மூன் எர்த் சன். ஜனாதிபதி தேர்வில் எழும் வழக்குகளை தீர்த்து வைக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? ஜனாதிபதி தேர்வில் எழும் வழக்குகளை தீர்த்து வைக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? உச்ச நீதிமன்றத்திடம் உள்ளது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? 14. இன்டர்போல் INTERPOL Interpol என்பது எந்த அமைப்பின் பெயர்? பன்னாட்டு அளவிலான காவல்துறை அமைப்பு. பெர்சியா என்ற நாட்டின் தற்போதைய பெயர் என்ன? ஈரான். பெர்சியாவுக்கு இப்ப பேரு ஈரான். ஆல்பர்ட் நோபல் கண்டுபிடித்தது என்ன? டைனமைட் என்ற வெடிமருந்து. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்ன? 62. மாநிலங்களில் சர்வீஸ் கமிஷன் உறுப்பினர்களை நியமிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? அந்தந்த மாநில ஆளுநரிடம் உள்ளது. நோபல் பரிசுக்கு ஆறாவதாக சேர்க்கப்பட்ட துறை எது? பொருளியல். ஒட்டவா என்பது எந்த நாட்டின் தலைநகரம்? கனடா. பரம்வீர் சக்ரா என்ற விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? இராணுவ வீரர்களுக்கு.
சிறை நாட்குறிப்பு பிரிசன் டைரி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஜெயபிரகாஷ் நாராயண். உலக அளவில் புகழ்பெற்ற பென்டகன் கட்டடம் எது? அமெரிக்க நாட்டின் பாதுகாப்புத்துறை அலுவலகம். நோபல் பரிசு நிறுவியவர் யார்? Doctor Albert Nobel. ராஜ்யசபையின் கூட்டங்களுக்கு தலைமை வகிப்பவர் யார்? எக்ஸ்கியூஸ் மீ, துணை குடியரசுத் தலைவர். என்ன மக்களே, சுவாரஸ்யமா இருக்கா? அப்படியே இன்னும் கொஞ்சம் சிறிது தகவல்கள் எல்லாம் பார்ப்போம். பன்னாட்டு நீதிமன்றம் எங்கு உள்ளது? தி ஹேக், நெதர்லாந்து. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? தாராப்பூர். முதலில் தொடங்கப்பட்ட பத்திரிகை எது? பெங்கால் கெஸ்ட். மக்சாசே விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? எந்த ஆண்டு? ஆச்சாரியா வினோபா பாவே, 1952. தற்போதைய, அதாவது 1999 ஐநா சபையின் பொதுச் செயலாளர் யார்? தற்போதையன்னா நீங்க வந்து இப்போ 2025க்கு போயிடாதீங்க. 1999ல ஐநா சபையின் பொதுச் செயலாளர் யார்? கோபி அண்ணன், கனடா நாட்டை சேர்ந்தவர். இல்லை இப்படி கேட்கலாம், 1999ல ஐநா சபையின் பொதுச் செயலாளர் யாருன்னு கேட்டாலும் வந்து நீங்க வந்து கோபி அண்ணன் சொல்லலாம். ஏன்னா இது வந்து பழைய புத்தகத்துல இருந்து நான் வந்து வாசிச்சுட்டு இருக்கேன். அதனால வந்து நீங்க வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, என்னடா இது இப்ப போய் கோபி அண்ணன் சொல்றாரு அப்படின்னு நினைக்காது. இது வந்து 1999ல ஐநா சபையின் பொதுச் செயலாளர் யாருன்னு கேட்டாங்கன்னா கோபி அண்ணன் சொல்லலாம். அவர் கனடா நாட்டை சேர்ந்தவர், சாரி கானா நாட்டை சேர்ந்தவர். கோபி அண்ணன் வந்து கானா நாட்டை சேர்ந்தவர். இல்லைன்னா கோபி அண்ணன் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் நீங்க கானா நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லலாம். Operation blade, operation flood, operation FLOOD flood, operation flood என்பது எதை நோக்கமாக கொண்டது?
பால் உற்பத்தி. அஜந்தா குகைகள் எந்த மாநிலத்தில் உள்ளன? மகாராஷ்டிரா. இந்தியாவில் வைரச் சுரங்கம் எங்கே உள்ளது? மத்திய பிரதேசத்தில் பன்னா என்ற இடத்தில் உள்ளது. நோபல் பரிசு முதலில் எத்தனை துறைகளில் சாதனை புரிந்தோருக்கு வழங்கப்பட்டது? அவை எந்தெந்த துறைகள்? 5 துறைகளுக்கு முதலில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1 மருத்துவம், 2 உலக அமைதி, 3 இலக்கியம், 4 இயற்பியல், 5 வேதியியல். இதில் பார்த்தீங்கன்னா உலக அமைதிக்காக கொடுத்துருக்காங்க. <laughs> அடியன் வந்து 1985லேருந்து உலக அமைதிக்காக பயணிச்சுதான் இருக்கேன். நான் போயிட்டு எனக்கு நோபல் பரிசு கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கக்கூடாது. ஒரு காலத்துல சொல்ல முடியாது நோபல் பரிசு, ஓ இவர் இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்களே கொடுத்தாலும் சந்தேக நம்ம சொல்ல முடியாது, யாருக்கு வேணாலும் கிடைக்கும். இப்ப நீங்களும் வந்து உலக அமைதிக்காக ஏதாவது ஒரு அற்புதமான விஷயங்களை செய்து அது நல்ல முறையில் நடந்ததுன்னா அன்றைக்கு உங்களுக்கும் நோபல் பரிசு உண்டு மக்களே, நண்பர்களே, சரிங்களா? அதனால அடியனுக்கு திடீர்னு ரவி உங்களுக்கு இந்தாங்க நோபல் பரிசு அப்படின்னு கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், ஆஹா ஆனந்தம் சந்தோஷம், வாங்கிப்பேன் கண்டிப்பா, உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த வேண்டி. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா 5 விஷயத்துக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அதாவது மருத்துவம், உலக அமைதி, இலக்கியம், இயற்பியல், வேதியியல். சரி, மேற்கொண்டு போவோமா? பொருளாதாரத்துக்கு எந்த ஆண்டு முதல் நோபல் பரிசு வழங்கப்படுகிறது? 1969ஆம் ஆண்டு முதல். நோபல் பரிசு நிறுவிய ஆல்பர்ட் நோபல் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸ்வீடன். செர்வண்டஸ் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? கோபாலகிருஷ்ணன் கோகலே. இந்திரா காந்தி அவை ஆராய்ச்சி மையம் எங்கு உள்ளது? கல்பாக்கம். இந்தியாவின் நைல் என்று எதனை அழைக்கப்படுகின்றோம்? சிந்து நதி. Excuse me. உலகிலேயே மிக உயரமான சிகரம் எது? அனைவருக்கும் தெரிஞ்சிருக்குமே, எவரெஸ்ட். பெங்கால் கெஸ்ட் பத்திரிகை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1780ஆம் ஆண்டு.
முதல் செயற்கைக்கோள் எது சொல்லுங்க பார்ப்போம். சிறுவர்களுக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும், ஏன்னா இப்ப ஸ்கூல்லயே வந்திருக்கும். ஆரியபட்டா, அதான் வந்து முதல் செயற்கைக்கோள். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்ன? 8848 மீட்டர், 2928 அடி. டேங்கப்பா, 2900 இல்லைங்க, 29,028 அடி. மன்னிக்கவும். அதாவது எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்ன? 8848 மீட்டர். எத்தனை அடினா வந்து 29,028 அடி. விவேகானந்தர் பாறை எங்கு உள்ளது? கன்னியாகுமரிக்கு அருகில் நடுக்கடலில். மக்களே, சிறு பிழை வந்தாலும் அது பெரும் பிழையாயிடும். அதனால வந்து உன்னிப்பா கவனிக்க வேண்டியது. பார்த்தீங்கன்னா எத்தனை அடின்றதுக்கு வந்து நான் வந்து முதல்ல வந்து 2928ன்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும். அது வந்து எவரெஸ்ட் சிகரம் வந்து 29,028 அடி, சரிங்களா? அதை மீண்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீட்டர் பார்த்தீங்கன்னா 8848 மீட்டர் எவரெஸ்ட் சிகரம் உயரம். பெரம்பூர் எதற்கு பெயர் பெற்றது? ரயில் பெட்டிகள் தயாரிப்பதில். மின்சார ரயில் என்ஜின்கள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன? சித்தரஞ்சன். நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு எது? நார்வே. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் என்று எந்த ஊரை அழைக்கிறார்கள்? சிவகாசி. இந்திய துணை ஜனாதிபதியை யார் தேர்ந்தெடுக்கின்றனர்? பார்லிமெண்டின் இரு அவைகளிலும் உள்ள உறுப்பினர்கள். எந்த நாள் நீண்ட பகல் கொண்டது? ஜூன் 21ஆம் தேதி. எந்த நாள் நீண்ட இரவு கொண்டது? டிசம்பர் 22ஆம் தேதி. முண்டந்துறை என்ற ஊரின் முக்கியத்துவம் என்ன? புலிகள் காப்பகம் உள்ளது. புலிகள் காப்பகம் உள்ளது முண்டந்துறை. பிரான்ஸ் நாட்டின் செவாலியர் விருது பெற்ற முதல் இந்திய நடிகர் யார்? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
பஞ்சசீல கொள்கை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 29/4/1954ஆம் ஆண்டு. டில்லியில் உள்ள விஜய்காட் யாரை அடக்கம் செய்த இடம்? லால் பகதூர் சாஸ்திரி. இந்தியாவில் உயரமான நீர்வீழ்ச்சி எது? மைசூர் அருகில் உள்ள ஜோக் நீர்வீழ்ச்சி 253 மீட்டர் உயரம். வீரபூமி என்பது என்ன? முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களின் சமாதிக்கு வீரபூமி என்று பெயரிடப்பட்டுள்ளது. மாக்மா என்பது என்ன? வெப்பமான பாறை குழம்பு. ராட்கிளிப் கோட், அதாவது ராட்கிளைஃப் லியூ எந்த எல்லை கோட்டினை குறிக்கும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு. ஆந்திர மாநிலத்தில் நாகார்ஜுனா சாகர் எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? கிருஷ்ணா நதி. போரும் அமைதியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Leo Tolstoy. Indian military academy எங்கு உள்ளது? டேராதூன். சூயஸ் கால்வாய் திட்டமிட்டு அமைத்தவர் யார்? Ferdinand de Lesseps, French engineer. Ferdinand de Lesseps. மீண்டும் படிப்போம். Ferdinand de Lesseps, French engineer. ஐநா சபையின் அலுவலக மொழிகள் எத்தனை? 6. அவை எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா, 1 சீனம், 2 ஆங்கிலம், 3 பிரெஞ்சு, 4 ரஷ்யா, 5 ஸ்பானிஷ், 6 அரபி.
எந்த இரு நாள்கள் மட்டும் இரவும் பகலும் சமமாக இருக்கும்? மார்ச் 21ஆம் தேதி. காந்தியடிகளுக்கு மகாத்மா என்ற பட்டத்தை அளித்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் ஆகிய மூன்றும் தொட்டு செல்லும் மாநிலம் எது? தமிழ்நாடு. நம்ம பே ஆஃப் பெங்கால்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, என்னென்னமெல்லாம் சொல்றோம். அதான் வந்து வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் பெருங்கடல் ஆகிய மூன்றும் தொட்டு செல்லும் மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடுன்னு சொல்லலாம். ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டுள்ள தனி அந்தஸ்து பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியல் சட்டத்தின் எண் யாது? 370. எவரெஸ்ட் சிகரத்துக்கு பெயரிட்டவர் யார்? எந்த ஆண்டு பெயரிட்டார்? ஜார்ஜ் எவரெஸ்ட் 1865ஆம் ஆண்டு. இந்தியாவின் மிகப்பெரிய விளையாட்டு ஸ்டேடியம் எது? யுவபாரதி ஸ்டேடியம், கல்கத்தா. தற்போது மியான்மார் என்று உள்ள நாட்டின் பழைய பெயர் என்ன? பர்மா. பூமிக்கு அருகில் உள்ள கிரகம் எது? புதன். புதன் கோள் வந்து பூமிக்கு மிக அருகில் உள்ளது. பூமியிலிருந்து மிக தொலைவில் உள்ள கிரகம் எது? புளூட்டோ. முதல் பாராளுமன்ற சபாநாயகர் யார்? G V. Mavalankar. G V. Mavalankar. முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா எப்போது ஏவப்பட்டது? 1975 ஏப்ரல் 19இல். சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார்? மவுண்ட் பேட்டன் பிரபு. மாக்சேசே விருது யாருடைய பெயரால் வழங்கப்படுகிறது? பிலிப்பைன்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரோமன் மாக்சேசே. முதல் அணு சோதனை எப்போது எங்கு நடைபெற்றது? 1974 மே 18இல் ராஜஸ்தான் மாநில பெக்ரானில். 1974 மே 18இல் ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் நடத்தப்பட்டது. அன்னை தெரேசாவின் இயற்பெயர் என்ன?
ஆக்னஸ் கோன்சா பெஜா ஹியூ. தோப்பில் முகமது மீரான் எந்த ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? 1996ஆம் ஆண்டு. டயானா ஹைடன் என்ற இந்திய பெண் எந்த ஆண்டு உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 1997ஆம் ஆண்டு. பிம்பிரி என்னும் ஊர் எதற்கு பெயர் பெற்றது? பென்சிலின் உற்பத்தி செய்யப்படுகிறது. பென்சிலின் உற்பத்தி செய்யப்படுகிறது. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்? பாலகங்காதர் திலகர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? WC Banerjee. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? கானிங் பிரபு. இந்தியாவில் மிக உயர்ந்த சிகரம் எது? கஞ்சன்ஜங்கா. உயரம் 28,208 அடி. இந்திய குடியரசின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? சி. ராஜகோபாலாச்சாரி. இந்தியாவில் அதிகம் நிலக்கரி கிடைக்கும் மாநிலம் எது? பீகார். ஏழு குன்று நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? ரோம். இந்தியாவின் இளஞ்சிவப்பு நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? ஜெய்ப்பூர். ஃபோர்த் எஸ்டேட் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடும் துறை எது? பத்திரிகை துறை. அதிகாலை அமைதி நாடு எது? கொரியா. நைல் ஆற்றின் நன்கொடை எது? எகிப்து. இந்தியாவின் பூந்தோட்டம் எது? பெங்களூர். பொற்கோயில் நகரம் எது? அமிர்தசரஸ். வங்காளத்தின் துயரம் என்று எதை அழைக்கிறார்கள்? தாமோதர் நதி. கணிதவியலில் பூஜ்ஜியம் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இந்தியர்கள். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோட்டின் பெயர் என்ன? மக்மகான் எல்லைக்கோடு. நேட்டோவின் தலைமை அலுவலகம் எங்குள்ளது?
பிரசல்ஸ், பெல்ஜியம், அதாவது ஆங்கிலத்தில் புரூசெல்ஸ் சொல்லுவாங்க, பெல்ஜியம் நாட்டில் உள்ளது. ஸோ இன்றைக்கு வந்து நம்ம ஒரு 100 விதமான கேள்வி பதில் வினாவிடை பார்த்தோம். எல்லாம் வந்து General knowledge. So இதுக்கு மேலே வந்து நம்ம அடுத்த எபிசோடில், அடுத்த காணொலியில் நம்ம இன்னொரு நாள் வந்து மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுகிறேன். எல்லோரும் வந்து இதெல்லாம் கேட்டதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த தகவல்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால வந்து எல்லாரும் வந்து பயனடைவாங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரியான தகவலை தேடி பிடிச்சி உங்களுக்காக வாசிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி, சந்தோஷம். ஓம் நம சிவாய. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.